எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வச்சுக்கணும். இல்லையா சொல்லலாமா? அப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், நேரம் போயிடும். இப்போ நிறைய பேர்லாம் என்ன, ஒரு பாட்டு பாட தெரிஞ்சாலே போதும் விசுவாசி நம்மளை மேலங்களையும் பார்க்குறாங்க. நான் என்ன மாதிரி பாடுறேன்? ஊரில் சர்ச் இருக்குது, நான் எட்டு மணிக்கு உட்காந்துட்டு அவர் எட்டரை மணிக்கு வராரு. நேரே கிட்ட வந்து இங்கே வந்துட்டார். மேலே என்னன்னு கேட்டால் மைக்கு தாங்குறாரு. ஏன்னா அவர் ஆராதனை பண்ணி பாட போறாரு. ஒரு காலத்தில் விசுவாசியை பார்த்து ஊழியக்காரனை பார்த்து விசுவாசி பயந்தாங்க. இப்போ காலத்தில் யாரை பார்த்து பயப்படணும் இருக்கு? விசுவாசியை பார்த்து ஊழியக்காரன் பயப்பட வேண்டி இருக்குது. இல்லையா சொல்லலாமா? காரணம் அவங்களுக்கு என்னாச்சு? பாட தெரியாதா? பிரசங்கம் பண்ண தெரியாதா? நான் பிரசங்கர் ஆகக்கூடாதா? லேலூயா. நிறைய பேர் அப்படி சொல்றவங்க நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, பின்மாற்றமாக கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவான். நிறைய பேர் இந்த மாதிரி எடுப்படுத்திருக்கிறவங்க, ஊழியக்காரங்க உருவமாக நிற்கிறவங்க நீங்கள் தேடி பாருங்க, நிறைய பேர் கிறிஸ்துவ நிலைச்சில்லாமல் போயிடுறான். அல்லேலூயா சொல்லலாமா?
ஹல்லேலூயா.
நாங்களும் ஆண்டோடைய இறக்கத்தில் தொண்ணூற்றி மூணாவது ஆண்டு தான் முழுமையாக ஆண்டோட ஏற்றுக்கிட்டு ஏழு வருஷம் சபையில் இருந்தோம். ஜீவானந்த மகிழ்ச்சியுடைய திருச்சபையில் இருந்தோம், அண்ணனுடைய சபையில் தான் இருந்தோம். அவர் கிட்டவே நிற்க முடியாது. அந்த அக்கா கிட்ட கூட நாங்கள் நிற்க மாட்டோம். இன்னைக்கு விசுவாசி என்னை விசாரிச்சாரா, என்னை பேசினாரா, மூஞ்ச தூக்கிட்டு போகிறாரு, அந்த மாதிரி மாறி போய் இருக்கிற ஊழியம் போடுறோம். அல்லேலூயா சொல்லலாமா? இது அவங்கள இல்லை, அவங்கள பிரிக்கிறதுக்கு பிசாசு பண்ணுற தந்திரம். அல்லேலூயா சொல்லலாமா? ஆமாம். அதனால் தேவ பிள்ளைகள் இந்த காலங்களில் ஊழியக்காரங்க புது புது டெக்னிக்கை கற்றுக்கிட்டு இருக்கவங்கள இருக்கவங்கள உசாராக வச்சுக்கிடணும். இல்லாட்ட உள்ளதும் என்ன ஆகிரும்? லேலூயா லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ரெண்டே பேரை பற்றி தான் சொல்லி முடிச்சிட போகிறேன். ரெண்டு சவுலு, ரெண்டே சவுல் தான். ஒன்று புதிய ஏற்பாடு சவுலு, பழைய ஏற்பாடு சவுலு.
பழைய ஏற்பாடு.
பவுலா மாறலை. பவுலா மாற்ற நினைக்கிறீங்களோ? பவுலுங்கிறது இப்போ ஸ்டீபன், இங்கிலீஷ் என்ன சொல்லுவோம்? ஸ்டீபன்.
ஸ்டீஃபன், ஸ்தேவான்.
தமிழில் ஸ்தேவான். ரெண்டும் ஒரே பேர் தான். அதே மாதிரி இந்த பவுலும் சவுலும் ஒரே பேர் தான். அது எப்படி? இது ஒரே வார்த்தை தான். சிலவங்க சொல்லுவாங்க, ஆண்டவரே பவுல் சவுல் அல்ல, ரெண்டும் சவுல் தான். லேலூயா.
Hallelujah.
அந்த சவுல் கீழ்ப்படியாமல் போயிட்டாரு, இவர் ஆண்டோட திட்டத்தை நிறைவேற்றினார்.
ஆமென்.
அவ்வளவுதான். இன்னைக்கு எந்த சவுலா இருக்குன்னு தான் முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். லேலூயா.
Hallelujah.
முதல்ல மொத மொத ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்டு அழகா ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் தேவப்பிள்ளையில உங்களுக்கு தெரியும், அங்கே தான் இந்த சவுல் வர்றாரு. இந்த சவுலை தேவன் தெரிந்து கொள்ள ரெண்டு அதிகாரம் மட்டும் வாசிங்களா. அவருடைய அழகு, அவருடைய சௌந்தரியம்.
அவனுக்கு சவுல் என்னும் பேருள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான்.
ஆ
இஸ்ரவேல் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை.
ம்
எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்க உயர இருக்கத்தக்க உயரமுள்ளவனாயிருந்தான்.
ம்
சவுலின் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமல் போயிற்று.
ம்
ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்பட்டு போ என்றான்.
போதும். மீதி இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும் பாருங்களேன். இந்த சவுலை தான் மொத மொத சாமுவேல் அபிஷேகம் பண்ணி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு இஸ்ரவேலை மொத ராஜா அவர் தான். மொத ராஜாவே அவர் தான். உங்களுக்கு இதில் ஒன்றும் பெரிய நான் ஒன்றும் பெரிய விளக்கம் தர வேண்டியதில்லை. ஆனால் அந்த சவுலுடைய வாழ்க்கை தேவனுடைய வார்த்தை கேட்டு ரொம்ப நாளாக ஓடலை, ஒரு ரெண்டே வருஷம்தான். ஆனால் ஒரு நாற்பது வருஷம் ராஜாவாக தான் இருந்தார். ஆனால் ரெண்டு வருஷத்தோட தேவனுடைய உறவு அவரோட கட்டாகி போச்சு. அதுக்கு பிறகு இவரால் என்ன பண்ண முடியல, தேவனுடைய திட்டத்தை செய்யலை, மாம்ச திட்டத்தே ஓட்டிட்டு இருந்தார். முதலாவது அவரு கூட கீழ் தேவனுடைய ஊழிய அபிஷேகம் பண்ண ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போனதுனால தான் முதலாவது தேவன் அவரை தள்ளினார். சாமுவேல் தான் பேசுகிறார். ஆனால் அவருடைய வார்த்தையை அவர் கேட்காதனால, ஒரு ஊழியக்காரன் என்பது சாதாரணமல்ல, சாதாரண பேசுறதும் அல்ல. ஊழியக்காரியும் ஊழியக்காரனும் தேவனால் அபிஷேகம் பட்டு வேர் பிரிக்கப்பட்டு அவர்களை அவர் அழைத்து அவருக்கண்டு அவருடைய பிரதிநிதியாக வைத்து அவருடைய வல்லமை அவர் மூலம் வெளிப்படுத்துகிறார்.
ஆமென்.
இன்னைக்கு நிறைய தீர்க்கதரிசி இருக்கிறாங்க. தீர்க்கதரிசி யூடியூப்ல ஏகப்பட்ட தீர்க்கதரிசி, காலு வலி, முட்டு வலி, தலை வலிக்கெல்லாம் ஏகப்பட்ட தீர்க்கதரிசி சொல்கிற ஆள் இருக்காங்களா இல்லையா? மகளே உன் தலைவலி, ஐயோப்பா எங்க இருந்தா புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா. இந்த மோசே வந்து பாருங்க, அவர் தான் ஒழித்து அழைச்சார். பேசாம போகல, திக்குனாவும் மந்தனாவும் மேலே பயத்தில். யாரு? பார்வோன் ஏற்கனவே கோலக்காரன் பாருங்க, நம்மளை கொண்டு விடானே. அவருக்கு எண்பது வயசானோட போகல. யாரு சொல்றான்னு கூட அவர் என்ன பண்ணல, அவருடைய சாக்கு போக சொல்றாரு. உடனே தான் பார்த்தாரு, உன்னை சொல்லி கேட்கல, நான் திக்குனாவும் மந்தனாவும் அப்படின்னு சொல்றேன்னு சொல்லிட்டு உடனே சொன்னார், உன் அண்ணன் ஒருத்தன் இருக்கான் பேரு, அவன் பேர் என்ன பேரு?
ஆரோன்.
ஆமாம், ஆரோன். என்னது? வாய். இப்போ நிறைய வாயெல்லாம் பாட முடியல பாருங்க, நிறைய ஊழியக்காரர் எழும்பி வரல, கேட்டால் வாய் இல்லை பாருங்க. அதான் இந்த ஆரோனு, அது அங்கே ஆரோனு, இங்கே இந்த ஆரோனு. ஆரோன் இல்லாமல் நிறைய பாட முடியல பாருங்க. மைக் இருந்தால் தான் பாட முடியும். இன்னைக்கு சபை அப்படி தான் மாறி போச்சு. இன்னைக்கு சபை எப்படி இருக்குன்னா தேட்டர் மாதிரி மாறிட்டு பாருங்க. அதனால கூரை சபையில மக்கள் பிடிக்கிறது இல்லை. போட்டு அடி அடின்னு அடிச்சு சினிமாக்காரெல்லாம் கெட்டான். போட்டு துவ துவனி துவைச்சி மக்கள்லாம் ஆடி விழுந்து ஆவில நிரம்புது இல்லை.
லட்சக்கணக்கான கூட்டம் அந்த மைக்கேல் ஜாக்சன் ஆடிட்டு தானே, அவங்களும் ஆவியில நிரம்புறாங்க. அவன் ஏதோ கத்தான், இவனும் கத்தான், கீழே விழுந்தான். அந்த மாதிரி இப்போ புதுசாக ஆரோனை வந்து இப்போ மாட்டிக்கிட்டு, நம்மகிட்ட இந்த ஆரோனை வந்து மாட்டிக்கிட்டு மைக்கு செட்டு மாட்டிக்கிட்டு எண்பது ஆயிரம் ரூபா ஒரு ஸ்பீக்கர் மட்டும், ஒரு ஸ்பீக்கர் மட்டும் எண்பதாயிரம் ரூபா புது புது செட்டாக வாங்கி வச்சு சபைகள் என்ன பண்ணுது, வர்ற மக்களை மண்டையை பிச்சு காது கேட்காம ஆக்கி எல்லாம் குருட்டாட்டம் முடிச்சு ஆடிட்டு கிடக்குது. அதனால சத்தியத்தை பேசுகிற சபைக்கு போகிற மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே போனால் என்னைய பார்த்தே திட்டுறாராம். ஏன்னா மாமா மச்சான் பாருங்க, விசுவாசிகள் நம்மளை பேச என்ன பண்ணணும் நினைக்க அப்படி இல்லை. என்ன நினைக்கிறாங்க, என்னைய பார்த்தே பேசுகிறாருங்க. அதனால தான் அந்த சர்ச்சைக்கு போகிறதில்ல. உன்னைய பார்த்து பேசுகிற சபையில் மக்கள் என்ன பண்ணணும், உடனே ஆண்டவர் ஒப்பு கொடுத்து திருந்தணும். இன்னைக்கு அப்படி இல்லை, என்னைய பற்றியே பேசுகிறாருங்க, என்னை பற்றியே சொல்கிறாருங்க. தேவன் நமக்காக நம்மளை எச்சரிக்கிறாங்கிற சிந்தனை மாறி போச்சு.